டேய் முடியா
கிளம்பிட்டேங்கிறீங்க, அப்புறம் மட்டும் இன்னைக்கா நாளைக்காங்கிறீங்க, அப்புறம் சொல்றீங்க.
நீ ஏன் பேசுறதா?
கரூர் திருமாநிலையூர் புதிய பேருந்து நிலையத்தை 6ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது குறித்து நேற்று மாலை 6 மணிக்கு செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற இருப்பதாக மாநகராட்சி ஆணையர் சுதா செய்தியாளர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் கொஞ்சம் வேலை இருக்கிறது, நாளை வைத்துக் கொள்ளலாம் என ஆணையர் கூறியதும் செய்தியாளர்கள் பல்வேறு கேள்வியை எழுப்பிய நிலையில் வீடியோ எடுப்பதை பார்த்த ஆணையர் பதில் கூறாமல் அங்கிருந்து அலட்சியமாக சென்றிருக்கிறார். செய்தியாளர்கள் சந்திப்பு மாலை 6 மணிக்கு என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் 1 மணி நேரத்தை கடந்தும் ஆணையர் வராததால் செய்தியாளர்கள் பொறுமை இழந்துள்ளனர்.
டேய் முடியா
கிளம்பிட்டேங்கிறீங்க, அப்புறம் மட்டும் இன்னைக்கா நாளைக்காங்கிறீங்க, அப்புறம் சொல்றீங்க.
நீ ஏன் பேசுறதா?